அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலிமார்களுக்கெல்லாம் அரசரான முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு தாலா சர்ரஹுல் அசீஸ் அவர்கள் ரமலான் பிறை ஒன்றிலே பிறக்கிறார்கள். அவர்கள் பிறந்த அன்றைய தினம் அதே ஊரிலே ஆயிரக்கணக்கான, அதாவது 1000 குழந்தைகள் என்று கூட சொல்லப்படுகிறது, ஆண் குழந்தைகள் பிறக்கிறார்கள். அத்தனை பேருமே பிற்காலத்தில் வலிமார்களாக மாறுகிறார்கள். இந்த முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலில்லா அவர்கள் பிறந்தது ரமலான் பிறை தலைப்பிறையிலே பிறந்தார்கள். ஆனால் அந்த மாதம் முழுவதும் அவர்கள் மற்றவர்கள் நோன்பிருப்பது போல அந்த குழந்தை பருவத்திலே பால் குடிக்கின்ற அந்த வருஷத்திலேயே கூட அவர்கள் பகல் நேரத்தில், அதாவது நோம்பாளி எப்படி சகர் நேரம் முடிந்ததிலிருந்து மறுபடி நேரம் வரைக்கும் நோம்பாளியாக இருக்கணுமோ அந்த நேரம் முழுவதும் எதுவுமே குடிக்காமல் பருகாமல் இருந்தார்கள், சாப்பிடாமல் இருந்தார்கள். இது அந்த ஊர் மக்களுக்கே தெரிந்து விட்டது. அதனால் அடுத்த வருஷம் பிறை பார்க்கின்ற பொழுது, நோன்புக்கு தலைப்பிறையை பார்க்கின்ற பொழுது பிறை தென்படவில்லை. அப்பொழுது மக்களுக்கு தெரியும், இவர்கள் ரமலான் மாதம் வந்துவிட்டால் பகல் நேரத்தில் என்ன செய்ய மாட்டார்கள், உண்ணவோ பருகவோ மாட்டார்கள் என்பது தெரியும். எனவே அடுத்த நாள் என்ன செய்கிறார்கள் சொன்னால், அடுத்த வருஷம் அந்த மக்கள் பிறை தென்படவில்லை என்பதற்காக முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவருடைய தாயார் இடத்துல வந்து கேட்கிறார்கள், இன்று தலைப்பிறையா இல்லையா என்று எங்களுக்கு தெரியவில்லை, ரமதானுடைய முதல் நாள் ஆரம்பித்து விட்டதா இல்லையா என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய குழந்தை இன்றைய தினம் பாலருந்தவில்லை, சஹருடைய நேரம் முடிந்ததிலிருந்து பாலருந்தவில்லை என்று சொன்னார்கள். அந்த ஊர் மக்களும் அன்றைய நாளை நோன்பாக கணக்கெடுத்து என்ன செய்கிறார்கள், நோன்பு வைக்கிறார்கள். குழந்தை பருவத்திலே நோன்பு வைத்த மாபெரும் மகான் தான் குத்துபுல் அக்தாப் கௌசுல்லால முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு தாலா சர்ரஹுல் அசீஸ் அவர்கள். எனவே வலிமார்களுக்கு அல்லாஹு தாலா அந்தந்த ஆற்றலை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் ஃபைசல் சித்தார் கோட்டையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. மேலே ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவை போட்டுட்டு இவர் என்னென்னமோ சொல்றாருங்க, இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம என்னென்னு பார்த்தோம்னா பெரிய கதை ஒன்று சொல்றாரு. நம்ம ஏற்கனவே போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஜும்மா பயான்ல கூட இது சம்மந்தமாக சொல்லியிருந்தோம். உலகத்திலேயே வந்து ஒரு மனிதர் மீது அதிகமான பொய்களையும் புரட்டுகளையும் கப்சாக்களையும் கதைகளையும் உண்டாக்கி வைத்திருக்கிறார்கள் என்றால் அதுல வந்து முதல் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் இந்த மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இப்ப அந்த அடிப்படையில வந்து இப்ப ஒரு தகவல் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இவர் இந்த மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவங்க வந்து ரமலான் பிறை ஒன்னில் பிறந்தார்கள். அவர் பிறந்த அன்றைக்கே 1000 குழந்தைகள் பிறந்திருக்கிறது, 1000 ஆம்பளை புள்ள பிறந்திருக்கிறது. அந்த 1000 பேரும் வழிமார்களாக மாறினார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. அதுபோக வந்து இன்னும் ஒரு கூடுதலான ஒரு சம்பவம் முதலாவதாக சொல்றாங்க. என்ன சொல்றாருன்னா, வழிமார்களுக்கெல்லாம் அரசர், அவர் தலைவர் அரசர் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சம்பவம் சொல்றாங்க. அதுபோக மூன்றாவதாக அடுத்த வருடம் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை சொல்றாங்க.
மறு வருடம் என்ன செய்யப்படுதுன்னா, அதாவது ரமலான் பிறையா இல்லையா என்பது, ரமலான் வந்து விட்டதா வரலையா என்பது மக்களுக்கு தெரியல. அப்போ வந்து நம்ம இவங்க அந்த மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவங்களுடைய தாயார்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா நிலவரம் தெரிஞ்சிடும், அந்த குழந்தை தான் பிறந்ததுல இருந்து நோம்பு பிடிக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, என்னுடைய மகன் வந்து சகர் நேரத்திலிருந்து பால் குடிக்கிற அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அவங்களும் நோம்பு பிடித்தார்கள் இப்படிங்கிற ஒரு 3 கதைகளை சொல்றாரு. ஆனா இதெல்லாம் உண்மையா அப்படின்னா இது உண்மையாக இருக்க வாய்ப்பும் இல்லை, உண்மையாக இருக்கக்கூடிய எந்த முகாந்திரமும் இல்லை அப்படிங்கிறத முதலாவதாக விளங்கிக் கொள்ளணும். இதுல முதலாவதாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன விஷயம் சொல்றாரு, வலிமார்களுக்கெல்லாம் அரசன் அப்படின்னு சொல்றாரு. இது யாரு சொன்னது? மொஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி என்பவர் வலிமார்களுக்கெல்லாம் தலைவர் அரசர் என்று யார் சொன்ன? அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா? மொஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவர் தான் வலிமார்களுக்கெல்லாம் தலைவர் அரசர் அப்படின்னு சொன்னாங்களான்னா இல்லை. இது ஒரு விஷயம். அப்ப இவங்க வந்து பச்சையாக ஒரு மனிதரை வந்து புகழ வேண்டும், பில்டப் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு செய்தியை என்ன செய்யறாரு, பதிவிடுறாரு. இந்த கதையில தான் நிறைய மௌலித கிதாபுகள் எல்லாம் நிறைய எழுதப்பட்டிருக்கு. என்ன பட்டிருக்குன்னா, அதாவது வலிமார்களுடைய பிரடியில வந்து அப்துல் காதிர் ஜெயிலானி அவருடைய பாதம் இருக்கிறது, அவர் பாதத்தை வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை சொல்றாங்க. இவர் தான் எல்லாத்துக்கும் வலிமார்கள்ங்கிற இந்த பட்டத்தையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு எப்படி சிறப்பு வாய்ந்தவர்கள்லாம் சொல்றாரு. இவர் யாருக்கு வலிமாறுன்னு பட்டம் கொடுக்கலையோ அவர்கள் வலிமாறு இல்லை, இவர் நினைச்சாருன்னா அந்த விலாயத்து பட்டத்தை பறிச்சிருவாரு. இப்படி எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கதைகளை எழுதி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு விஷயம். இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இவர் தான் வலிமார்களுடைய அரசர் என்று சொல்லக்கூடிய, இன்னும் சொல்ல போனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்கள கூட சொல்லலை, அதுக்கு மேல நபிமார்கள் இருக்கிறாங்க. ஆனா இவர் தான் வலிமார்களுக்கெல்லாம் அரசர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்க சொல்றார்கள் என்றால் அதை விளங்கிக் கொள்ளணும். அடுத்து ரெண்டாவது என்னன்னா, இவர் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர் பிறந்த அன்றைக்கே அந்த பகுதாதுல அல்லது அந்த எந்த உலகத்திலையும் தெரியல, 1000 குழந்தைகள் ஆம்பளை பிள்ளையா பிறந்திருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. இது எங்க இருந்து இந்த தகவலை திரட்டாங்கன்னு தெரியல. ஹிஜ்ரி 470 பிறக்கிறார் இவர். யாரு? முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவங்க வந்து ஹிஜ்ரி 470 பிறக்கிறாங்க. அன்றைக்கு 1000 குழந்தை பிறந்தது அப்படிங்கிற தகவலை எங்க இருந்து இவங்க எடுத்தாங்கன்னு தெரியல. அந்த 1000 பேர் யாருன்னு கண்டுபிடிச்சு அந்த 1000 பேரும் வலி உள்ளாவா போயிட்டாங்க, வலிமார்களா அவுளியாக்களா போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சம்பவத்தையும் சொல்றாங்க. 1000 பேர் யாருன்னு தெரியல, இந்த 1000 வலிமார்கள் யாருன்னு தெரியல. சரி, இப்ப மேட்ரு என்ன அப்படின்ட்டா, பிறந்த குழந்தை வந்து நோன்பு பிடிச்ச, அது நோன்பு பிடிச்சதுனா இல்ல, பால் குடிக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்றாரு. பால் குடிக்கலைங்கிறத வச்சுட்டு நோன்பு பிடிச்சது. முதல்ல குழந்தைகளுக்கு நோன்பு கடமையா? அது கேள்வியில வருமா? இல்ல. சரி, இந்த குழந்தை பால் குடிச்சா பால் குடிக்கலையா, இந்த பால் குடிக்கல அப்படி கதையை சொல்றாங்களா இல்லையா? ஆனா உண்மையிலேயே ஒருவர் அப்படி இருப்பதாக இருந்தால் அதற்கு முழு தகுதி யாருக்கு இருக்குன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கிறது. பிறந்த உடனே நபியாக ஆகிறாங்க. அது போக இல்லாமல் அவர்கள் அற்புதமான முறையில் பிறக்கிறாங்க. அதாவது கணவன், அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஆணும் தீண்டாத நிலையில், அவர்கள் திருமணம் ஆகாத நிலையில் அல்லாஹ்வுடைய குதிரத்தால் அற்புதத்தால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறாங்க.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் நோன்பு பிடிச்சாங்க அப்படிங்கிற ஏதாவது தகவல் இருக்கா? பிறந்ததுல இருந்து பால் குடிக்காம இருந்தாங்க அப்படிங்கிற தகவல் இருக்கா? நீங்க கூட கேட்கலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல யாவது நோன்பு குர்ஆன்ல எல்லாம் சொல்றான், அவங்களுக்கு நோன்பு இருந்தது. குத்திபா அலைக்கும் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். உங்களுக்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அது மாதிரி தான் உங்களுக்கு முன்னர் உள்ள சமுதாயத்துக்கு கடமையாக்கப்பட்டது. அப்படி கூட சொல்லல, முன்னர் உள்ள சமுதாயத்துக்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அது மாதிரி தான் உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்குங்கிறான். அப்ப முந்தைய சமுதாயத்துக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது. அப்ப அற்புதமான முறையில பிறந்த அல்லாஹ்வுடைய ரசூலாக இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருஷம் வருஷம் நோன்பு பிடிச்சாங்கன்னு சொன்னாங்களா? பிறந்த குழந்தையாக இருக்கும்போது நோன்பு பிடிச்சாங்கன்னு சொன்னாங்களா? பிறந்த குழந்தைக்கு ஏதாவது கடமை இருக்குதா? இல்ல. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த ஒரு கதையை கொண்டு வராங்க. எதுக்காக கொண்டு வராங்கன்னா ஓவர் பில்டப் கொடுக்கறதுக்கு தான். இப்ப மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அவங்க வந்து என்ன தாயினுடைய மார்புல பால் சுவைக்கல, பால் குடிக்கல, சஹர் நேரம் வந்து விட்டால் பால் குடிக்க மறுத்துருவாங்க, நோன்பு துறக்கிற நேரம் மகரிப் வந்தா தான் பால் குடிப்பாங்க இப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்களே, இது ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக்கிறணும். அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் முக்கியமான சம்பவம். அது என்ன சம்பவம் அப்படின்னு நீங்க பார்த்தீர்களே ஆனால், அப்ப வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்ல ஹிஜ்ரி 470ல பிறக்கிறாரு, 471ல ஹிஜ்ரி 471ல அந்த பகதாது, ஈராக் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எந்த மக்களுக்குமே மார்க்க அறிவு கிடையாது, மார்க்க ஞானம் கிடையாது. ஒரு பிறையை அறிந்து கொள்வதில், மார்க்கத்தை தெரிந்து கொள்வதில், நோன்பு வந்துருச்சா வரலையா என்பது புரிந்து கொள்வதில் அந்த அளவுக்கு விளக்கம் இல்லாமல் விளப்பம் இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலையும் பதிவிடுறாங்க. எந்த ஒரு மார்க்க அறிஞரும் கிடையாது, எந்த ஒரு மார்க்கத்தை பத்தி எந்த அறிஞருக்கு யாருக்கும் எந்த மனிதருக்கும் தெரியாது. பிறை தென்பட்டுச்சா தென்படலையா அப்படிங்கிறது தெரியாது. சரி, பிறை தென்படவில்லை என்றால் சட்டம் என்ன அப்படிங்கிறதும் தெரியல. அப்போ உடனே என்ன செய்யறாங்கன்னா அந்த மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அவங்களுடைய தாயார் தான் வர்றாங்க. வந்தா கேட்குறாங்க என்ன சம்பவம் அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை என் மகன் இன்னையிலிருந்து பால் குடிக்கல, இப்போ காலையில சகர்ல இருந்து பால் குடிக்கல. அப்ப அந்த மக்கள்லாம் விளங்கி கொண்டார்களாம், நோம்பாயிருச்சு. நோம்பாயிருச்சு எத்தனை மணிக்கு போய் கேட்டாங்க? காலையில தான் போய் கேட்டிருப்பாங்க. பிறைய நைட்டு ஃபுல்லா தென்படலையே, ஏன்னா வீட்டில் தூங்கிட்டு இருப்பாங்களா இல்லையா, நைட்டு ஃபுல்லா பிற தென்படலையே என்ன சம்பவம்னு காலையில போய் கேட்டிருப்பாங்க. அப்போ வந்து என் மகன் பால் குடிக்கல அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள்லாம் நோம்பு பிடிச்சாங்க. அப்படி இப்படி நோம்பு பிடிக்கலாமா? பகல் நேரத்தில் நோம்பு தொடங்கலாமா? நோம்பு தொடங்குறதுக்கு உண்டான நேரம் என்ன? சகருடைய நேரம் தானே, ஃபஜ்ருக்கு முந்தைய நேரம் தான் நோன்பு துவங்குவதற்கு உண்டான நேரம். கடமையான நோன்பை பொறுத்தளவுக்கு இரவுலையே அதை என்ன செஞ்சிடணும், உறுதி செஞ்சிடணும். அப்ப அதுக்கப்புறம் நோன்பு பிடிச்சாங்க, பகல் நேரங்களில் நோன்பு பிடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றாங்களே. அப்ப எந்த அளவுக்கு மார்க்கத்தை பற்றி உண்டான அறிவு இல்லாமல், ஞானம் இல்லாமல், ஒண்ணும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து ஒரு மார்க்க அறிவுக்கு அப்பாற்பட்ட மக்கள் மாதிரி, இவர் வந்துதான் மார்க்கத்தை மக்களுக்கு குழந்தையா இருக்கும் பொழுது நோன்பு சம்பந்தமாக சொல்லிக் கொடுக்கறது மாதிரியும், அங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு அறிஞரும் இல்லாத மாதிரியும், எந்த அறிஞர்களுக்கும் பிறை சம்பந்தமான ஒரு ஞானம் இல்லாத மாதிரியும், பிறை தென்படவில்லை என்றால் 30ஆக பூர்த்தியாக்கி கொள்கின்று வருது, அதுக்கப்புறம் ஒண்ணு தன்னால வந்துருமே அப்படிங்கிற எந்த ஒரு சட்டமும் தெரியாத மாதிரியும் இப்படியாக கதை எழுதி வச்சிருக்கிறாங்களே. இதெல்லாம் மார்க் அடிப்படையில் நீங்க பார்த்தீர்களே, ஏன்னா அதை பாருங்க நீங்க. அதை முதல்ல வந்து மொஹிதீன் அப்துல் காதர் மொஹிதீன் அப்துல் காதர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லிட்டு வராரு. கடைசியா ஒரு பில்டப் கொடுக்குறாரு பாருங்க, 150 திருநாமத்தையும் மொத்தமா சொல்லுகிறாரு. குத்துபுல் அக்தாப், ஹவுசுல் ஆலம், மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி, ஹத்தஸ் அல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அப்படின்னு என்ன செய்றாரு, ஒரு போடா போடுறாரு. அப்ப இப்படி என்ன செய்யறாங்க, நம்ம அவர் என்னன்னு இருந்துட்டு போறாங்க, நமக்கு தேவை கிடையாது. அவர்களுக்கு உண்டானது அவர்கள் மறுமையில் அடைந்து கொள்வார்கள். நம்மளுக்கு உள்ளதை நம்ம அறிஞ்சு இந்த மாதிரி கதை ஏன் சொல்லணும், இந்த கதையை வச்சு என்ன சொல்ல வரிய, இதை சொல்லிட்டு அவுலியாக்களின் பொருட்டால் மகானின் நாதாக்களின் பொருட்டால் எல்லாம் எங்களுக்கு எல்லாத்தையும் தீர்த்து வை அப்படின்னு கேட்கிறாரு. இது என்ன கதை? இது பிறந்த குழந்தைக்கு உண்டான சட்டம் என்ன? பிறந்த குழந்தைக்கு வந்து என்ன கடமை இருக்குது? தொழுகை கடமை இருக்குதா? தொழுதாருன்னு கூட சொல்லிடுவாங்க போல. தொழுதாரு, ஹஜ்ஜி செஞ்சாரு, பிறந்த குழந்தையா இருக்கும்போது தன்னால எந்திரிச்சு போய் ஹஜ்ஜி செஞ்சாரு அப்படிங்கிற கதையை கூட சொல்லிடுவாங்க போல. இது என்ன இது? நோன்பு பிடிச்சாரு, பால் குடிக்கல, உள்ள, இது என்ன கதை? அது வயிற்றுக்குள்ள இருக்கும்பொழுது திருடனை விரட்டி விட்டார கதையெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர் பேரில் இட்டு கட்டப்பட்டு பொய்யாக மக்களுக்கு மத்தியில பரப்பக்கூடிய செய்திகள் இருக்க இன்னமும் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. இதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. இப்படி சம்பவம் ஒரே என்ன, இவர் பிறந்த அன்னைக்கு 1000 குழந்தை பிறந்தது வந்து யார் கண்டுபிடிச்சது? 1000 பேர் அவுலியாக்கள் வந்து யார் கண்டுபிடிச்சது? இவர் தான் சர்டிபிகேட் கொடுக்கணும்னு எப்படி சொல்றீங்க நீங்க? வலிமார்களுடைய அரசன்னு சொல்றீங்களே, எப்படி சொல்றீங்க நீங்க? அப்ப இதெல்லாம் என்னது? இதெல்லாம் அவர்களாம் ஓவர் பில்டப் கொடுக்குறார்கள் அப்படிங்கிறத என்ன செய்ய விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர் வழிகாட்ட போதுமானவன். சத்திய மார்க்கமாக இஸ்லாத்துல குர்ஆன் ஹதீஸை மட்டும் பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று இந்த சகோதரர் ஃபைசல் அவர்களுக்கு நம்ம சொல்லிக் கொள்றோம்.